திருவள்ளூர் சிறுவன் கடத்தல் வழக்கில் எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தி, சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஏடிஜிபி ஜெயராம் ஆகியோரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடைபெற்று வருகிறது. இருவரையும் திருவாலங்காடு காவல் நிலையத்தில் வைத்து டிஎஸ்பி தமிழரசி விசாரணை மேற்கொண்டு வருகிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத்குமார் வழங்க கேட்கலாம். வினோத்குமார், இந்த விசாரணை குறித்த முழுமையான விவரங்கள், தற்போது வரை என்ன தகவல் கிடைத்திருக்கிறது?
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகா கலாம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்தவர் தனுஷ். இவர் தேனி மாவட்டத்தை சேர்ந்த விஜயஸ்ரீ என்ற பெண்ணை வந்து காதலித்து கடந்த ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வந்து திருமணம் செய்து கொண்டார். இந்த சம்பவத்தில் தனுஷின் தம்பி பதினேழு வயது சிறுவன், பத்தாம் வகுப்பு படிக்கும் சிறுவன், இவனை வந்து க இந்த மாதம் ஒன்பதாம் தேதி கடத்தியதாக வந்து அவரது பெற்றோர்கள் வந்து ஆஹ் காவல் நிலையத்தில் வந்து புகார் அளித்திருந்தனர் என்று கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் வந்து இந்த வழக்கில் வந்து இதுவரை ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் வந்து ஆஹ் இன்று காலை வந்து சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் வந்து கா காவல் நிலையத்தில் ஆஜரான ஆஹ் சட்டமன்ற உறுப்பினர் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தி அவரிடம் வந்து தொடர்ந்து வந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் வந்து பதினைந்து மணி நேரத்திற்கு மேலாக வந்து நேற்று இரவு முதல் வந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற தமிழக சஸ்பெண்ட் செய்யப்பட்ட தமிழக ஏடிஜிபி ஜெயராம் அவரிடமும் வந்து தற்போது வந்து திருத்தணி காவல் நிலையத்தில் வைத்து திருத்தணி டிஎஸ்பி அலுவலகத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டார்கள். தற்போது ஜெகன்மூர்த்தி விசாரணை செய்யப்பட்டு வரும் திருவாலங்காடு காவல் நிலையத்திலும், மேலும் அதே இடத்தில் வந்து ஏடிஜிபி சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஏடிஜிபி ஜெயராம் அவர் அவரை அவரையும் வந்து இதே காவல் நிலையத்தில் வந்து திருவாலங்காடு காவல் நிலையத்தில் வைத்து ஒரே இடத்தில் வந்து வைத்து விசாரணை செய்து வருகிறார். திருவள்ளூர் டிஎஸ்பி தமிழரசி இந்த வழக்கில் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். பதினேழு மணி நேரமாக இந்த விசாரணை வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் வந்து இந்த தொடர்பாக, அதாவது இந்த கடத்தல் வழக்கில் தொடர்புடைய சிசிடிவி காட்சிகள், தொலைபேசி உரையாடல்கள், கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் சொகுசு கார்கள் போன்றவை குறித்து விசாரணை டிஎஸ்பி தமிழரசி சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தியிடமும் ஏடிஜிபி சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஏடிஜிபி ஜெயராமன் இவரிடமும் வந்து திருவாலங்காடு காவல் நிலையத்தில் வைத்து ஒரே இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். விசாரணை முடிவில் இவர்கள் இருவரையும் கைது செய்ய திட்டமா என்று போலீசார் வந்து தற்போது ஆயத்தமாக வருகின்றனர். திருவாலங்காடு காவல் நிலையத்தை சுற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசாரை வந்து குவித்து வைத்துள்ளனர் போலீசார். மேலும் திருவாலங்காடு காவல் நிலையத்தில் தற்போது இது குறித்து செய்தி சேகரிக்க மேலாக செய்தி செய்தியாளர்கள் அதிக அளவு குவிந்துள்ளனர். இதனால் வந்து காவல் நிலையத்தில் வந்து திரை திரையிட்டு ஒரு துணியால் வந்து மூடிவிட்டு உள்ளே வந்து விசாரணையை வந்து தீவிரப்படுத்தி வருகிறார்கள். தற்போது வந்து இந்த சம்பவம் வந்து இந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இரண்டு தரப்பிலும் வந்து அதாவது புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தி அவரது ஆதரவாளர்கள் வந்து தற்போது வந்து இந்த பகுதியில் வந்து ஒரு சிலர் வந்து குவிந்து வருகின்றனர் வருகின்றனர். இந்த சம்பவம் வந்து தொடர்ச்சியாக விசாரணை பதினேழு மணி நேரமாக விசாரணை செய்யப்பட்டு வரும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி வினோத்குமார்.